உருட்டுகளும் திருட்டுகளும் என்பது திமுகவின் போலி முகத்திரையை கிழிக்க அதிமுக கையில் எடுத்துள்ள புதிய யுக்தியாகும். அதிமுக தற்போது முன்னெடுத்துள்ள பிரச்சார யுக்தி திமுக தலைமையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. உருட்டுகளும் திருட்டுகளும் என்பது தமிழகத்தின் எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியால் தொடங்கப்பட்ட ஒரு புதுமையான பிரச்சார முயற்சியாகும். இது ஆளும் திராவிட முன்னேற்றக் கழக அரசின் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதை மக்களுக்கு எடுத்துரைப்பதை மையமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஐந்து அன்று புதுக்கோட்டையில் இந்த பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. இதில் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் மற்றும் முறைகேடுகள் என்று அதிமுக குற்றம் சாட்டும் விவகாரங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் நோக்கத்துடன் வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இணையதளத்தின் முக்கிய அம்சமாக துரோக சக்கரம் என்ற ஊடாடும் கருவி உள்ளது. இதன் மூலம் பயனர்கள் சக்கரத்தை சுழற்றி திமுகவின் குறிப்பிட்ட தேர்தல் வாக்குறுதிகளையும் அவை நிறைவேற்றப்படாததற்கான காரணங்களையும் தமிழில் எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். இந்த தளம் திமுக அரசின் கொள்கைகளை விமர்சிக்கும் வகையில் அவர்களின் செயல்பாடுகளில் உள்ள குறைபாடுகள், புள்ளி விவரங்கள் மற்றும் எடுத்துக்காட்டுகளை முன்வைக்கிறது. மேலும் மக்களை காப்போம் மற்றும் தமிழகத்தை மீட்போம் போன்ற ஹேஷ்டேகுகளை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் பொதுமக்களை ஈடுபடுத்தி திமுகவின் விடியா ஆட்சி என்று அழைக்கப்படும் நிர்வாகத்தின் மீதான மக்களின் அதிருப்தியை வெளிப்படுத்த ஊக்குவிக்கிறது. இந்த இணையதளம் முழுவதும் தமிழில் உள்ளதால் உள்ளூர் மக்களுக்கு எளிதில் புரியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது டிஜிட்டல் தளத்தை பயன்படுத்தி அரசியல் விமர்சனத்தை முன்னெடுப்பதற்கு ஒரு புதிய அணுகுமுறையாகவும் மக்களை நேரடியாக ஈடுபடுத்துவதற்கு ஒரு பயனுள்ள கருவியாகவும் விளங்குகிறது. இதன் மூலம் அதிமுக தமிழகத்தில் தங்கள் அரசியல் செல்வாக்கை மீட்டெடுக்க முயல்கிறது.